வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கும்பராசியில அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இந்த பதிவு. கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம், கும்பராசி சதயம் நட்சத்திரம், கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரங்களும் தொடர்ந்து இந்த பதிவுல இந்த வாரங்கள்ல எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். கும்பராசின்னு சொல்லப்படுறது ஒரு குடம் மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடியதான். குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்குங்கிறதே தெரியும். அந்த மாதிரி தான் இந்த ராசியில பிறந்த நீங்க உங்க மனசுல இருக்கிறத மத்தவங்க தெரியாத மாதிரி மறைச்சு வச்சிருப்பீங்க. தொடர்ந்து பத்து நிமிஷம் பேசின பின்னாடி தான் உங்க மனசுல என்ன இருக்குதுங்கிறதே தெரியும். அந்த வகையில உங்ககிட்ட பல திறமை இருந்தாலுமே சரியான முறையில சில சமயங்கள்ல வெளிப்படுத்த தெரியறதில்ல. ஆனா சரியான தூண்டுதல் மட்டும் இருந்துட்டா உங்க திறமைங்கிறது அட்டகாசமா வெளிப்படும். இயல்பாவே இந்த கும்பராசி அன்பர்கள் கும்பராசியில் பிறந்த நீங்க எல்லா சக்திகளும் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா சொல்லப்படுறாங்க. அப்படிப்பட்ட நீங்க ஆலயத்துக்கு செல்றப்ப உங்களை வாழ்க்கையில பல பெரிய மாற்றங்களும் நிகழும். அப்படிப்பட்ட ஆலயமா சொல்லக்கூடியது குறிப்பா கும்பகோணம் கும்பகேஸ்வரர் ஆலயம் தான். அமுத கும்பம் ஈசனோட திருவிளையாடலால மகாமக குளத்துல அமுதமா கொட்டியிருந்தது. ஈசன் அந்த தல திருமண்ணுல தன்னோட அருள் நீரை பொழிஞ்சு பிசைந்து லிங்க உருவம் செஞ்சார். அந்த ஆதி லிங்கத்துக்குள்ள பரமசிவன் பெருஞ்சோதி வடிவமா உட்புகுந்தார். கும்பம் கும்பகேஸ்வரரா ஆகுது. பிரம்ம சிருஷ்டிக்கு முற்பட்டதால ஆதி கும்பேஸ்வரனும் இன்னைக்கும் பல்வேறு திருநாமங்களோட பல யுகந்தரங்களுக்கு முன்னாடி தோன்றிய கும்பகேஸ்வரர் இன்னைக்கும் பேரருள் புரிஞ்சுட்டு வராங்க. அப்படிப்பட்ட ஆலயங்களுக்கு நீங்க செல்றதும் அங்க இருக்கக்கூடிய அப்பனையும் அம்பிகையும் திருநாமம் சர்வ மங்களாம்பிகையும் தொடர்ந்து நீங்க வணங்கிட்டு வர்றது உங்க வாழ்வுல மங்களங்களை கொண்டு வந்து சேர்க்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் பண வரத்து போதுமான அளவுல தான் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுடைய தேவையறிஞ்சு உங்க நண்பர்கள் உதவி செஞ்சு ஆறுதல் சொல்லுவாங்க. பல வாய்ப்புகள் பெறக்கூடிய அம்சங்கள் இந்த வாரங்களில் அமைஞ்சிருக்குது. சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல செய்யக்கூடிய வாய்ப்பு, ஒரு சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அலுவலகம் போற பெண்களா இருக்கிறவங்களும் சரி, ஆண்களா இருக்கிறவங்களும் சரி, நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். ஏதாவது அதாவது இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போறதோ, இல்லைன்னா இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டி போயிருதோ, இது மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் இந்த வாரங்களில் ஏற்படலாம். வியாபாரத்துல பங்குதாரர்களோட இணக்கமா போகிறது பல மகிழ்ச்சியான சூழ்நிலையை உண்டு பண்ணும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வாகம் பண்ற பெண்களுக்கு திருப்திகரமான வாரமா அமைஞ்சிருக்குது. வேலைக்கு போயிட்டு வர பெண்களுக்கு பணிச்சுமைங்கிறது கொஞ்சம் சோர்வை ஏற்படுத்தலாம். நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடை இந்த வாரங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி தினமுமே காலையில வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி வழிபாடு செய்யறது உங்க வாழ்வுக்கு சிறந்த வழிகாட்டுதலா அமையும். இயல்பாவே இந்த கும்பராசிக்காரங்க சாணக்கியத்தனத்தால சாதனை புரியக்கூடிய சனி பகவானை தான் அதிபதியாக கொண்டிருக்கிறீங்க. அதனால இந்த காலகட்டம்ல எந்த காலகட்டமே உங்களுடைய நேர்மையான குணத்தால எந்த பாதிப்புமே ஏற்படாது. இருந்தாலும் அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அந்த இறைவன் உங்களுக்கு தருவார். அதே மாதிரி சூரியன் நான்காம் வீட்டுல இந்த வாரங்கள்ல அமர்ந்திருக்கிறதால எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து தொழிலுக்கு தேவையான உதவி கிடைக்கும். தாமதமானாலும் எதிர்பாராத வகைகள் உதவி வந்து சேரும். புதிய நண்பர்களோட பழக்கம் இந்த வாரங்களில் ஏற்படலாம். அவங்களோட உங்களுடைய வியாபாரத்துக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி சில மேன்மையான பலன்கள் கிடைக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறதால யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறதா நல்லது. ஆனா கொடுத்தா கொடுத்த வாக்கை கொஞ்சம் காப்பாற்ற முடியாம போகக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். அதனால கெட்ட பேரை சுமக்க வேண்டியது இருக்கும். இதனால நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு செயல்படுறதா நல்லது. அதே மாதிரி சண்டை சச்சரவுன்னு இருந்தா கொஞ்சம் ஒதுங்கி நில்லு பாருங்க. புதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதால இதனால பல பின்னடைவுகள் ஏற்படலாம். அதே மாதிரி மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மேன்மையான பலன்கள் இந்த வாரங்களில் கிடைக்கும். கமிஷன் வியாபாரிகள் இந்த மாதிரி தொழில் செய்யறவங்க எதிர்பார்த்த லாபங்கிறது இந்த வாரங்களை தொடர்ந்து இருக்கும். குரு நான்காம் இடத்துல இருக்கிறதால மேலதிகாரிகள் உங்க பணியை முதுகுல தட்டி பாராட்டுவாங்க. உங்களுடைய செயல்பாடுகள் அவங்களுக்கு வியப்பு தரதோட மட்டும் இல்லாம உங்களுடைய ஆச்சரியத்தை ஆழ்த்தக்கூடிய பல பாராட்டுகளும் கிடைக்கும். விரோதிகளோட சூழ்ச்சிகள் மாயமா மறைஞ்சு பார்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசாங்க உத்தியோகத்துல பதவி உயர்வு உண்டாகும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். சுக்கிரன் மூன்று நான்காம் இடத்துல இருக்கிறதால பழைய வீட்டுக்கு வர்ணம் பூசக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா புதி புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படலாம். மனைவியோட மன அறிஞ்சு தங்க நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்க மனசை புரிஞ்சு கொண்டவங்களோட இதமான அறிவுரை உங்க மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தங்கள்ல ஈடுபடுறப்ப கவனமா இருங்க. ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அதே மாதிரி கட்டுமான தொழில கவனமா இருக்கிறது நல்லது. சகோதரர்களோ சகோதரி வகையிலேயோ கொஞ்சம் செலவுங்கிறது இந்த வாரம் இருக்கும். கேது எட்டாம் இடத்துல இருக்கிறதால புரிந்துணர்வு இல்லாம கணவன் மனைவி சண்டை அடிக்கடி வரலாம். அதனால நீங்க புரிந்துணர்வோட செயல்படுறதும் பேச்சுல நிதானத்தை கூட்டுறதும் நல்லது. அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க தொடர்ந்து நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. மேலுமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் நன்மைகளை வழங்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. நவகிரக வழிபாடுங்கிறது உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து தரும். அவிட்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு குருவோட பார்வை அஷ்டமஸ்தானத்துல பதிகிறதால மறைஞ்ச செல்வாக்குங்கிறது மீண்டுமே கிடைக்கும். வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த சங்கடம் விலகும். செயல்கள்ல லாபம் உண்டாகும். அதே மாதிரி சனிக்கிழமைகள்ல உங்க செயல்ல கொஞ்சம் சங்கடம் தோன்றுங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு, கேது, சனின்னு பலரும் சங்கடத்தை உண்டாக்குனாலுமே மூன்றாம் இட சுக்கிரன் இடம் அமைஞ்சிருக்கிறதால நன்மைங்கிறது உண்டாகும். குருவோட பார்வை உங்க எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குது. நீங்க எடுத்திருக்கிற காரியங்கள் செயல்களில் வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை செயல்களில் சில நெருக்கடிகள் உண்டாகலாம். இந்த நாட்களை நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு யோகமான வாரமா தான் இருக்குது. தொழிற்ஸ்தானத்துக்கு குருவோட பார்வை அமைஞ்சிருக்கிறதால வருமானங்கிறது அதிகரிக்கும். முயற்சி கூட வெற்றியாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. திங்கட்கிழமை செயல்களில் விழிப்புணர்வோடு இருந்துட்டு வந்தாவே போதும். அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க.
அதே மாதிரி இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து புதன் பகவான் தைரிய வீர ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறாரு. முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் செவ்வாய் பகவான் தனக்குழாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறார். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கும் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறதால எந்த விஷயத்துல நீங்க நிதானமா அணுகிறது தான் நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்க பேச்சு கேட்காம செயல்படுங்க. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் நீங்களே முன்னணி செயல்படதான் நல்லது. இதனால வீண் பிரச்சனைங்கிறது நீங்கும். வாகனங்களை போகிறப்பையும் பணிபுரிகிற இடங்கள்லையும் ஆயுதங்களை கையாளுறப்பையும் கவனமா இருந்துக்கிறது நல்லது. சுப செலவுங்கிறது இந்த வாரங்களை அதிகரிக்கும். மனசுல இருந்த உற்சாகம் அதிகரிக்கும். எதிர்மறை எண்ணம் மறைஞ்சு நேர்மறை எண்ணம் உருவாக போகுது. நீங்க எடுத்துக்கக்கூடிய முயற்சிகளை இருந்து இறுதி வரைக்கும் இருந்துட்டு வந்த தாமத போக்குங்கிறது மாறும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோட இருந்துக்கிறது தான் நல்லது. பொருட்களை வாடிக்கையாளருக்கு அனுப்புறப்ப கூடுதல் கவனத்தோட செயல்பட்டு வாங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வர கொஞ்சம் தாமதம் ஆகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலைச்சலையும் வேலை பளுவும் சந்திக்கலாம். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கிறது அமைஞ்சிருக்குது. மேலிடத்துல கொடுக்கப்படுற வேலையை சரிவர செஞ்சு பாராட்டுங்கிறது பெறுவீங்க. பணி நிமித்தமான பயணம் செய்ய வேண்டிய வாய்ப்பு இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதனால கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். வீண் வாக்குவாதங்கிறது அகலும். கணவன் மனைவி ஒருத்தருக்கொருத்தர் அனுசரணையா போறதுதான் நன்மை. சகோதரர்களோட கருத்து வேற்றுமைங்கிறது இனி வரக்கூடிய வாரங்கள்ல நீங்கும். உறவினர்கள் நண்பர்கள் எல்லார்கிட்டையும் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு அகலும். முடிஞ்ச வரைக்கும் ஈகோ பார்க்காம நீங்களே விட்டு கொடுத்து போகிறதா நல்லது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறப்ப கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. செலவு இந்த வாரங்களில் அதிகரிக்கலாம். வீண் கவலைங்கிறது அப்பப்போ மனசுல உண்டாகும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க தேடிட்டு இருந்த புதிய பதவி வரக்கூடிய காலம். நீங்க செய்யற காரியங்களை சின்ன தடை இருந்தாலுமே முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். பொது நலத்தோட நீங்க செய்யக்கூடிய செயல்கள், சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்கள் செயல்படுத்த இந்த வாரங்கள்ல முனைவீங்க. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தங்களை பெறதுக்கு தீவிர முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டியதா இருக்கும். இருந்தாலுமே சுய கௌரவத்துக்கு எந்த பங்கமும் வராது. சக கலைஞர்கள் உதவியால உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ள பார்ப்பீங்க. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வி பத்தின கவலையை தவிர்த்துட்டு கூடுதல் கவனமோட படிச்சுட்டு வரதும், அதே மாதிரி நீங்க விருப்பப்பட்ட கல்லூரி பள்ளிகள்ல இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் வீண் அலைச்சல்ங்கிறது கொஞ்சம் இருக்கும். மேலும் நட்சத்திர பலனா அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு வியாபாரம் பத்தின கவலை அடிக்கடி உண்டாகலாம். பழைய பாக்கிகள் வசூலிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. ஆர்டர்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கும். முயற்சிகள்ல தகுந்த லாபம் கிடைக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருந்துட்டு வந்த பிரச்சனைங்கிறது குறையும். சின்ன சின்ன தடை ஏற்பட்டாலுமே அனைத்து செயல்களுமே வெற்றியடை போறீங்க.
சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாடிக்கையாளர் கவர புதிய திட்டங்களை தீட்டுறது நல்லது. வாடிக்கையாளரோட கனிவான பேச்சு உங்க வியாபாரத்துக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி கூட்டாளிகளோட விட்டு கொடுத்து நடந்து கொள்றது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டிய வாரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் வேலை மாறுதல் பற்றிய எண்ணம் மனசுல உண்டாகும். அதிகார பதவியில இருக்கிறவங்க சாதனைகள் செய்ய முடியும். பணத்தை பாதுகாப்பான சம்மந்தப்பட்ட வேலைகளை இருக்கிறவங்களோட கவனமா கையாளுறது நல்லது. மேலதிகாரிகளோட சுமூகமான உறவை வச்சுக்கொள்ள பாருங்க. அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு எள் சாதம் சனி பகவானுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு வந்தா கஷ்டங்கள் குறையும், உடல் ஆரோக்கியமும் உண்டாகும். அதே மாதிரி சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரங்களையும் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. காகத் விஜாய வித்மஹே கட்க அஸ்தாய தீமிகி தந்தோ மந்த பிரசோதாத் சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வரதால உங்க வாழ்வு வளமா மாறும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.